இல்லைங்க, தூக்கம் இல்லைங்க.
அங்கன்வாடி ஊழியர்கள் நாங்கள்.
அங்கன்வாடி ஊழியர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை.
போரா.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தேர்தல் கால வாக்குறுதியை.
நிறைவேற்ற முன்பாக, ஆட்சியர் அலுவலகம் முன்பாக. நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிப்படி அரசு வாடி மையங்கள் மூடப்பட்டு மூடப்பட்டு குடும்ப ஓய்வூதியமாக 9000 வழங்கிவிடு. விடுமுறையை ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை. அங்கன்வாடி ஊழியர்கள்.
ஒருத்தர் கூட ஆர்ப்பாட்டத்துக்கு நான் வந்துட்டேன் பிரசன்ட் போட வரக்கூடாது. சோறு போட முடியாதவங்க, அதனால ஒரு 12 1 மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க. சிரிக்கிறது இல்லப்பா. போன தடவை ரயிலானப்ப சாப்பாடு போட முடியல.
நமக்கு கிட்டத்தட்ட 2000 கலந்து கொள்றது மட்டும் இல்லாம அரெஸ்ட் பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. அரெஸ்ட் பண்ணி நம்மளோட எண்ணிக்கைக்காக தான் அது. நம்மளை கொண்டு ஒரு மண்டபத்தில் தான் வைப்பாங்க, திரும்ப விட்டுருவாங்க. நான் சொல்ற மாதிரி சோறு போட முடியாதுன்னு விட்டுருவாங்க.
இந்த டீட்டெயிலாம் சொல்லிட்டு
சரியா? அதனால எல்லாரும் கலந்துக்கோங்க. மற்றபடி
நீங்க கரெக்டா பதியாதனால தான் உங்க சாப்பாடே கம்மியா கொண்டு வந்துட்டு இல்ல நீங்க வீட்டுக்கு போயிருங்கன்றாங்க.
நான் பல்காவே தான் கொடுத்துருக்கோம் இந்த தடவை.
கரெக்டா பில்லை வந்து கொடுத்தரணும். சோறு போடலைன்னா என்ன?
சரிங்களா? சரி, ஒரே ஒரு கோஷம் மட்டும் போட்டு முடிச்சிருவோம்.
ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், அனைத்து தோழமை சங்க ஒற்றுமை.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் கால
ஆச்சு, என்ன ஆச்சு?
அங்கன்வாடி ஊழியர்களையும்
அங்கன்வாடி ஊழியர்களையும்
அங்கன்வாடி உதவியாளர்களையும்
அங்கன்வாடி உதவி
அங்கன்வாடி ஊழியர்களுக்கு
அங்கன்வாடி ஊழியர்களுக்கு அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு
அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு பணிக்கொடை 10 லட்சம்
பணிக்கொடை 10 லட்சம்.
வழங்கிடுக, வழங்கிடுக. வேலை நிறைவேற்று, தேர்தல் கால வாக்குறுதியை ஆனது நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியின்படி எங்களை அரசு ஊழியராக்குவேன் என்று சொல்லி இதுவரைக்கும் 4 வருட காலமாக அதற்கான எந்த ஒரு இதுவும் முன்னெடுக்கவில்லை. அதற்கான இப்போ இந்த லாஸ்ட்டு காலத்தில் இருக்கிறோம். இப்போ கூட நாங்கள் வாங்கலைன்னா நாங்கள் எப்போ வாங்குறதுன்றதுக்காக அவருக்கு இதை நினைவூட்டும் வகையில் நாங்கள் ஒரு மாலை நேர ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை பார்த்து அவர் எங்களை மாநில மையத்தை கூப்பிட்டு பேசணும். அப்படி இல்லைன்னா வரும் 6ஆம் தேதி அன்று மறியல் வச்சுருக்கோம். திருச்சி மாவட்டத்தில் இன்று 16 வட்டாரங்களிலும் இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் வரும் 6ஆம் தேதி அன்று ஜனவரி 6 அன்று காலை 10 மணிக்கு நமது மாவட்ட ஆட்சியர் முன்பு மறியல் போராட்டம் பண்ண காத்திருக்கோம்.
தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கீங்க. அரசு இப்போ ஆட்சியும் முடிய போகுது. சப்போஸ் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றலைன்னா இதோடைய எதிரொலி தேர்தலில் தெரியுமா?
இந்த தேர்தல் வரும் 6ஆம் தேதி அன்னைக்கு நாங்கள் நடத்தும் மறியலுக்கு அப்புறமும் அவங்க கூப்பிட்டு பேசலாம். எங்களுடைய தொடர் போராட்டம் மூலமாக நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம்.
உங்கள் பேரோட போர்ஷன் சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து ராணி. நான் மாநில செயலாளர், Tamil Nadu அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், திருச்சி மாவட்டம்.
ஓகே.